காவியா, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
சாமிக்கா.
ஆ?
சாமி கோழி.
பழம் பேர் சொல்ல போறீங்களா?
கிட்டே.
ஆ சரி. வாழைப்பழம் எங்கம்மா இருக்கு? வாழைப்பழம் எங்கம்மா இருக்கு?
இந்த.
வாழைப்பழமா? ஐ சூப்பர்.
பிடிக்கும்.
காவியா, ஆப்பிள் எங்க இருக்கு?
ம். டோன்.
ஐ சூப்பர். காவியா, காவியா, ஆரஞ்சு பழம் எங்கம்மா இருக்கு?
கிட்டே. டோ.
ஐ எடுங்க.
ஆ.
ஐ ஆரஞ்சு பழமா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? காவியா, கொய்யா எங்கம்மா இருக்கு?
ம். டோ.
கொய்யா பழம் எடுங்க.
டோ. டோ.
இதுவா கொய்யா? காமிங்க கொய்யா பழத்தை. கொய்யா பழத்தை காமிங்க.
டோ.
கொய்யாவா அது? சொல்லுங்க,
பை. பை.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Good morning. என்னம்மா சாப்பிட்றீங்க? பழம் சாப்பிட்றீங்களா?
ஓய்.
இது பேர் என்னது?
ஐ.